தனது மனைவியை தாக்கியதற்காக போலீசாருக்கு வெளுத்த யாழ் நபர் வலை வீசி தேடி வரும் போலீசார். நள்ளிரவில் சட்டவிரோதிகளை விரட்டிச் சென்ற போலீசாரை இடையூறு செய்த கார் இணையதளங்களில் வைரலான சம்பவம். தமிழர் பகுதியில் நேற்று இரவு சம்பவம். நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனாவுக்கு பேச தடை போட்ட சபாநாயகர். வாய் பொத்தியபடி அமர்ந்த அர்ச்சுனா, கொந்தளிக்கும் ஆதரவாளர்கள். நீதிமன்றத்தில் வந்து குவிந்த வழக்கறிஞர்கள். தேசபந்து thennakon சரணடைவின் பின் நடந்த சம்பவம். பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் இருந்து சுமார் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் மேலதிகமாக 214 வைன் போத்தல்களும் மீட்பு. பெரும் பேசு பொருளாகும் விவகாரம். பாதாள உலக கும்பல் பொடிலெசியை காப்பாற்ற இந்தியா சென்ற சட்டத்தரணிகள். விமான நிலையத்தில் கிடைத்த தகவல். மாவடிப்பள்ளி வயல் கண்டங்களில் தொடர்ந்து நிலை கொண்டுள்ள காட்டு யானை கூட்டம். சிறுபோக வயற்செய்கைக்கு பெரும் தடை. தொன்மை மிக்க நாகலிங்கேஸ்வரர் ஆலயம் உடைக்கப்பட்டு திருட்டு. கும்பாபிஷேகத்திற்கு முன்பதாக சம்பவம். ரக்பி விளையாடிய நாட்களில் நாமல் விட்ட தவறு. இன்று வரை அபராதம் செலுத்தும் அரசாங்கம். கண்டுபிடிக்கப்பட்ட பரபரப்பு விவகாரம். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா மீண்டும் சிறையில் அடைப்பு. நீதிமன்றம் உத்தரவு. வவுனியா புதிய பேருந்து நிலைய இருக்கையில் இருந்தால் ஆபத்து. வெளியான வீடியோ. இப்படியும் சம்பவமா? பட்டலந்த சம்பவம் ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய கோரிக்கை. பூமியை வந்தடைந்த சுனிதா வில்லியம்ஸ். ஊடகங்களில் கிளறப்படும் முக்கிய விவகாரம். நேற்றைய தினம் தெல்லிப்பளையில் கைது செய்ய சென்ற போலீசார் மீது சந்தேக நபர் ஒருவர் தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த சந்தேக நபரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. நீதிமன்றத்தின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தெல்லிப்பளை போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்ய சென்றுள்ளனர். இதன் பொழுது குறித்த சந்தேக நபர் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து போலீசார் மீது தாக்குதல் நடத்தினார். தனது மனைவியை தாக்கியதாக கூறி குறித்த நபர் வன்முறையை பிரயோகித்துள்ளதாகவும் பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் தெரிய வருகிறது. தாக்குதலுக்குள்ளாகிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த சந்தேக நபரை தேடி தெல்லிப்பளை போலீசார் வலை வீசி வருகின்றனர். கிளிநொச்சியிலிருந்து சட்டவிரோதமாக மணலேற்றி வந்த டிப்பரை மடக்கி பிடிக்க முயற்சித்த சாவகச்சேரி போலீசாருக்கு வீதியில் சென்ற கார் ஒன்று இடையூறு விளைவித்தது. தர்மபுரம் கல்லாறு பகுதியில் இருந்து நேற்று இரவு சட்டவிரோதமாக மணலை ஏற்றி வந்த டிப்பரை சாவகச்சேரி போலீசார் துரத்திச் சென்றனர். இதன் பொழுது போலீசாரின் வாகனத்திற்கு மணல் ஏற்றி வந்த டிப்பருக்கு இடையில் குறுக்காக வீதியில் பயணித்த கார் ஒன்று டிப்பரை தப்பிக்க வைக்க முயற்சித்தது. இந்த நிலையில் அந்த டிப்பர் வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்றது. குறித்த காருக்கும் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பருக்கும் இடையில் தொடர்பு காணப்படுவதாக சந்தேகிக்கப்படுகிறது.
இலங்கை நாடாளுமன்ற மரபுகளுக்கு மாறாக செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது தற்காலிக தடையொன்றை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றில் தெரிவித்தார். ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் மற்றும் வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்துக்கும் இன சகவாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைகின்றன. இதற்கு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். அத்துடன் அர்ச்சுனா எதிர்வரும் மே மாதம் வரை நாடாளுமன்றத்தில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உரையை அவர் சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது என்றும் தெரிவித்தார். இதுவரை காலமும் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் ஹன்சாட் பதவியில் இருந்து நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டார். ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது நாடாளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என்றும் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து thennakon தொடர்பான வழக்கு இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்படி அதுவரை அவர் நீதிமன்ற அறையிலேயே இருப்பார். அவர் சார்பில் வாதாட ஏராளமான வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு வந்துள்ளனர். அதேவேளை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு பதில் பல சிறைச்சாலை பேருந்துகளும் வந்துள்ளன. அந்த சிறைச்சாலைகளின் சந்தேக நபர்களும் கைதிகளும் நீதிமன்ற வழக்குகளில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வரப்பட்டனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் சுமார் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் 214 வயன் போத்தல்களும் மீட்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் தெரிவித்தார். தேடுதல் நடவடிக்கையின் போது 2 தொலைபேசிகள் மீட்கப்பட்டதாக அவர் கூறினார். இந்த தொலைபேசியில் இருந்து முக்கியமான தகவல்களை நாங்கள் கண்டறிய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான கோகந்தரவில் உள்ள வீடு நேற்று பிற்பகல் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இவ்வாறு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. வீட்டில் இருந்த சில சந்தேகத்துக்குரிய பொருட்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய பொடிலேசி என்று அழைக்கப்படும் ஜனித் மதுசங்கவுக்காக சட்ட ஆலோசனை மற்றும் பிணை பெற 2 சட்டத்தரணிகள் இந்தியாவுக்கு புறப்பட்டுள்ளனர். இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக நுழைந்த குற்றச்சாட்டில் அந்த நாட்டின் பாதுகாப்பு படையினரால் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். பேஷல கங்கோடாரச்சி மற்றும் நவீன் ஜெயமன் ஆகிய 2 சட்டத்தரணிகளும் இன்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு புறப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் மாவடிப்பள்ளி வயல்கண்டத்தில் சிறுபோகத்துக்கு தடையாக காணப்படும் காட்டு யானைகள் கூட்டமாக அந்த பகுதியில் நிலை கொண்டுள்ளதால் மாவடிப்பள்ளி, காரைதீவு, சம்மாந்துறை, சாய்ந்தமருது, நிந்தவூர் போன்ற பல பிரதேசங்களில் பல்லாயிரக்கணக்கான வயல் நிலங்களில் சிறுபோகம் செய்வதற்குரிய ஆரம்ப வேலைகளை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டனர். பொத்துவில் காட்டுப்பகுதியை அண்டிய பகுதிகளில் இருந்து வருகை தரும் இந்த காட்டு யானைகள் கூட்டத்தில் இருந்து பாதுகாக்க அறுவடை காலங்களில் இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து விளைந்த வயல் நிலத்தை துவம்சம் செய்ததால் தமது இந்த வருடத்தின் வாழ்வாதார தொழில் இன்னும் பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவுகளில் இருந்து தாம் பாதுகாத்தாலும் அறுவடையின் ஆரம்பத்தில் இந்த காட்டு யானை கூட்டம் வருகை தந்ததால் சட்டவிரோதமாகவும் கடந்த பெரும்போக நெற்பயிர் செய்கையில் சில வயற்கண்டங்களில் அறுவடை மேற்கொள்ளவில்லை என்றும் அந்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஏற்கனவே வெள்ளத்தில் அள்ளுண்டு போனதில் எஞ்சியுள்ள நெற்பயிரை இரவு பகலாக கண் விழித்திருந்து அறுவடை செய்ய வேண்டிய நிலைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதாகவும், அறுவடை முடிந்த பின்னும் தமது கிராமங்களுக்குள் காட்டு யானைகள் உட்புகாமல் இருப்பதற்கு தொடர்ந்தும் தாம் காவல் செய்வதாகவும், சிறுபோக வேளாண்மை பயிற்சிக்குரிய காலம் ஆரம்பிக்கப்பட்டாலும் நூற்றுக்கணக்கான காட்டு யானைகள் வயல்வெளிகளில் தொடர்ந்து தரித்து நிற்பதால் தாம் சிறுபோகம் செய்ய முடியாத நிலை ஏற்படலாம் என்றும் அந்த பகுதி மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூர் எல்லை நகர் ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலய தற்காலிக மூலஸ்தானம் உடைக்கப்பட்டு திருட்டு நடைபெற்றுள்ளது. மிக தொன்மை வாய்ந்த சிலைகள், பூஜை பொருட்கள் என்பன களவாடப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 4ஆம் குறிச்சி எல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேக பணிகளுக்காக ஆலய எழுந்தருளி விக்கிரகம் உள்ளிட்ட தொன்மை வாய்ந்த விக்கிரகங்கள், பூசை பொருட்கள் உள்ளிட்ட பெறுமதி மிக்க பொருட்கள் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்ட நிலையில் மூலஸ்தானம் உடைக்கப்பட்ட சிலைகள், பூஜை பொருட்கள் என்பன களவாடப்பட்டதோடு ஆலயத்தின் உண்டியலும் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்ற நிலையில் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் குறித்த திருட்டுச் சம்பவம் பதிவாகியுள்ளது. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்சவுக்கு உலக ரக்பி சம்மேளனம் விதித்த பெரிய அபராதத்தை இலங்கை இன்னும் செலுத்தி வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ ரக்பி விளையாடிய நாட்களில் நடைபெற்ற ஒரு சம்பவம் காரணமாக உலக ரக்பி சம்மேளனம் அவருக்கு அபராதம் விதித்தது. 2014ஆம் ஆண்டு ஒரு ரக்பி போட்டியின் போது ஃபிஜிய வீரர்கள் விளையாட்டு விதிமுறைகளை மீறி போட்டியில் கலந்து கொண்டனர். இதனால் அவர்கள் ஆண்டுக்கு 50,000 ஸ்டேலிங் பவுண்டுகள் ஏறத்தாழ 20 கோடி இலங்கை ரூபாய்கள் அபராதம் செலுத்தி வருவதாக சுனில் குமார சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டிற்குள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதோடு பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போல வெளியான காணொளி சர்ச்சையாக மாறியிருந்தது. இதையடுத்து இன்று குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி வரையில் மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
வவுனியா புதிய பேருந்து நிலைய இருக்கைகள் பயணிகள் அமர முடியாதவாறு உடைந்து காணப்படுவதோடு அதில் அமருவோர் விழும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். புதிய பேருந்து நிலையத்தில் காணப்படும் இருக்கைகள் உடைந்து பழுதடைந்து காணப்படுவதால் பயணிகள் எழுந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட நேரம் எழுந்து நிற்க முடியாதவர்கள் குறித்த இருக்கையில் அமரும் போது உடலில் காயங்கள் ஏற்படுவதாகவும் இருக்கைகளில் இருந்து விழ வேண்டிய நிலை ஏற்படுவதாகவும் விசனம் வெளியிட்டுள்ளனர். வடமாகாணத்தின் பிரதான நுழைவாயிலாகவும் பல மாவட்டங்களில் வந்து செல்வோர் அதிகமாக கூடும் இடமாகவும் உள்ள பிரதான பேருந்து நிலையத்தின் இருக்கைகளே இவ்வாறு உடைந்து காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 1988-89 பயங்கரவாத காலத்தில் காணாமல் போனவர்களின் உறவினர்கள் குழு ஒன்று சர்ச்சைக்குரிய பட்டலந்த சம்பவம் குறித்து விசாரிக்க புதிய ஆணையத்தை நியமிக்க வேண்டும் அல்லது ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமைகளை ரத்து செய்ய வேண்டும் என இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் போராட்ட கூட்டணி அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. நேற்று பொலன்னறுவையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தனர். விண்வெளி ஆராய்ச்சிக்காக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக நாசாவின் சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரும் விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்று 9 மாதங்கள் கழித்து 17 மணி நேர பயணத்தை முடித்து வெற்றிகரமாக அதிகாலை 3:27 மணிக்கு பூமியை வந்தடைந்தனர். 8 நாட்கள் தங்கியிருந்து பூமிக்கு திரும்ப வேண்டிய அவர்கள் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கே தங்க வேண்டியிருந்தது. அடுத்தடுத்து நடந்த தொடர் முயற்சிகளிலும் சிக்கல்கள் ஏற்பட்டதால் அவர்கள் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் அவர்கள் 9 மாதங்கள் விண்வெளி மையத்தில் தவித்து வந்தனர். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அமெரிக்காவின் புதிய அரசு முயற்சி எடுத்தது. இதையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் என்ற விண்கலம் ஃபால்கன் 9 என்ற ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த மீட்பு விண்கலத்தில் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த கிரில் பெஸ்கோவ் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் இருந்தனர். அந்த விண்கலம் நேற்று முன்தினம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. 17 மணி நேர பயணத்துக்கு பின்னர் புளோரிடாவில் உள்ள கடற்கரையில் அவர்களது விண்கலம் தரையிறங்கியது. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். இந்த விண்கலம் இன்று அதிகாலை 3:27 மணியளவில் அமெரிக்காவின் புளோரிடா கடல் பகுதிக்கு வந்து மிகுந்த போராட்டங்களுக்கு மத்தியில் அவர்கள் பாதுகாப்பாக பூமிக்கு வந்துள்ளமை பெரும் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. தனது மனைவியை தாக்கியதற்காக போலீசாருக்கு வெளுத்த யாழ் நபர் வலை வீசி தேடி வரும் போலீசார். நள்ளிரவில் சட்டவிரோதிகளை விரட்டிச் சென்ற போலீசாரை இடையூறு செய்த கார் இணையதளங்களில் வைரலான சம்பவம். தமிழர் பகுதியில் நேற்று இரவு சம்பவம். நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனாவுக்கு பேச தடை போட்ட சபாநாயகர். வாய் பொத்தியபடி அமர்ந்த அர்ச்சுனா, கொந்தளிக்கும் ஆதரவாளர்கள். நீதிமன்றத்தில் வந்து குவிந்த வழக்கறிஞர்கள். தேசபந்து thennakon சரணடைவின் பின் நடந்த சம்பவம். பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு.
தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் இருந்து சுமார் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் மேலதிகமாக 214 வைன் போத்தல்களும் மீட்பு. பெரும் பேசு பொருளாகும் விவகாரம். பாதாள உலக கும்பல் பொடிலெசியை காப்பாற்ற இந்தியா சென்ற சட்டத்தரணிகள். விமான நிலையத்தில் கிடைத்த தகவல். மாவடி பள்ளி வயல் கண்டங்களில் தொடர்ந்து நிலை கொண்டுள்ள காட்டு யானை கூட்டம். சிறுபோக வயற்செய்கைக்கு பெரும் தடை. தொன்மை மிக்க நாகலிங்கேஸ்வரர் ஆலயம் உடைக்கப்பட்டு திருட்டு. கும்பாபிஷேகத்திற்கு முன்பதாக சம்பவம். ரக்பி விளையாடிய நாட்களில் நாமல் விட்ட தவறு. இன்று வரை அபராதம் செலுத்தும் அரசாங்கம். கண்டுபிடிக்கப்பட்ட பரபரப்பு விவகாரம். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா மீண்டும் சிறையில் அடைப்பு. நீதிமன்றம் உத்தரவு. வவுனியா புதிய பேருந்து நிலைய இருக்கையில் இருந்தால் ஆபத்து. வெளியான வீடியோ. இப்படியும் சம்பவமா? பட்டலந்த சம்பவம் ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய கோரிக்கை. பூமியை வந்தடைந்த சுனிதா வில்லியம்ஸ். ஊடகங்களில் கிளறப்படும் முக்கிய விவகாரம்.